செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்க Iffa Chicken Recipe தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், தனியா பொடி, ஜீரக பொடி எடுத்திருக்கேன். எல்லாமே 1.5 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியான தயிர் ஒரு கப்பு, ஸ்பூன் அளவுக்கு ஆயிலு, 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் நல்லா ஒரு பெரிய பழம் அளவுக்கு லெமன் ஜூஸையும் ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் ஜூஸ் ஆட் பண்ண பிறகு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சிக்கனை நல்லா வாஷ் பண்ண சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து லெக் வாட் எடுத்திருக்கேன். நான் லெக் வாட் எல்லாமே ஆட் பண்ணி ஒரு 1 ஹவர் கிட்ட அதை மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் அந்த 1 ஹவர் கழிச்ச பிறகு ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர், ஆயில் சேர்த்து நம்ம ஸ்டவ்லேயே க்ரில் பண்ணி எடுத்துக்கலாம். இது க்ரில் ஆகிற டைமில் நம்ம வந்து இப்போது இந்த சாஸ் ஒன்று மெயின் சாஸ் இருக்கு இல்லையா, ஐஃபா சாஸு, அதை நம்ம பண்ணலாம். நான் வந்து 2 முட்டை ஒயிட் முட்டை எடுத்திருக்கேன். கார்லிக் ஒரு 4, சீஸ் வந்து நான் மொசரலா சீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீமு, கொஞ்சமாக பெப்பர் வந்து ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துட்டு இதை நல்லா நான் மையாக நரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தந்தூரி சிக்கன் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. அது மேலே அழகாக நம்ம இப்போ கார்னிஷ் பண்ண போகிறோம். இந்த சாஸை நீங்கள் அது மேலே அப்ளை பண்ணி மேலே சில்லி ஃப்ளேக்ஸ் லைட்டாக போட்டு கொத்தமல்லி பொடியாக நறுக்கி அது மேலே போட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி 5 மினிட்ஸ் வைங்க. செம்ம சூப்பராக ரெடி ஆகிடும். அப்படியே சுட சுட எடுத்து உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். அவங்களுக்கு இதை விட சூப்பரான ஒரு ரெசிபியே இருக்காது. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள்.